ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரு வக்ர காலம். குரு வக்ர காலம். குரு பகவான் வந்து ரிஷபராசியில் இருக்கார். அங்கே வந்து அவர் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2025 பிப்ரவரியில் 11ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். 15/10/2024லேருந்து 11/2/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் 116 117 நாட்கள் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியான சிம்ம ராசிக்கு எதை போன்று ஒரு பலன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு சிம்மம், ராசியாதிபதியாக சூரிய பகவான் வருவார். உங்களுடைய ராசிக்கு 5க்கும் 8க்கும் உடையவர் வந்து குரு பகவான். இவர் வந்து வக்ரத்தில் சஞ்சரிக்க போகிறார். இந்த காலகட்டம் குரு பகவான் வந்து ஒரு நன்மையான விஷயத்தை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பில் வந்து ஃபஸ்ட்டு வரார். இது வரைக்கும் உங்களுடைய வேலையில் ஒரு ஸ்திரமற்ற தன்மை அல்லது வேலையில் உயர்வுக்காக பதவி உயர்வுக்காக போராடிக்கிட்டு இருந்தது, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு பதவி உயர்வு கிடைச்சா கூட அது பெரிய அளவில் பயன்படாத ஒரு நிலை இதெல்லாம் இருந்திருக்கும். தொழில் அப்படிங்கிறது வந்து சிறிது கௌரவத்திற்கோசரம் பாடுபடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதில் வந்து ஆதாயம் வருதா லாபம் வருதா அப்படிங்கிறத தாண்டி இது கௌரவ பிரச்சனையாக மாறி இதை நம்ம வந்து செஞ்சு தான் தீரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்போ எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த ஒரு கௌரவத்திற்காக பலன் இருக்குதா இல்லையாங்கிறத தாண்டி கௌரவத்திற்காக இதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது, பதவிக்காக ஒருத்தங்க வந்து நம்மளை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க, மதிக்கிறாங்க, மரியாதை தர்றாங்க, இந்த விஷயத்தை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் நிறையா நம்ம வந்து அதில் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு நம்மை நாமே சமாதானப்படுத்திட்டு அந்த விஷயத்திற்காக நாம் நிறையா வந்து நம்மை சாந்தப்படுத்திக்கிட்டு நிறையா வந்து தியாகம் பண்ணியிருப்போம். அல்லது வந்து அதை எதிர்பார்த்து நிறையா வந்து காசு பணத்தை வந்து அதில் முதலீடு செஞ்சுருப்போம். இதே போல் விஷயங்கள் வந்து நிறையா இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத தாண்டி இது பதவி இதே போல் விஷயங்கள்லாம் பறி போயிடக்கூடாது, நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தால் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் மாற்றம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு இடம் மனசுக்குள்ளார பதிஞ்சிருக்கும். இதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ அதில் வந்து நீங்கள் மீண்டு வெளியே வர்றீங்க. இனிமேல் உங்களுக்கான ஒரு விஷயம் வந்து நல்லபடியாக மேன்மையாக நீங்கள் செயல்பட்டாலும் செயல்படலை அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த விஷயத்தை தந்துடும். இதுதான் குரு பகவான் வக்ர காலத்தில் வந்து தர்றது. பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், அனைத்து வகை பிரச்சனையும் தீரும். முன்னோர்கள், பெரியோர்கள், மூத்தோர்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ சங்கடங்கள் இருந்தாலும், எவ்வளோ தூரத்துக்கு வந்து குடும்பத்திலேயோ வெளியிலேயோ வெளி வட்டாரத்திலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலன்னு சொல்லிட்டு எந்த இடத்தில் வந்து எந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதை வந்து அவங்க முன்னிருந்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பாங்க. அதுதான் பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஒரு சில பேருக்கு வந்து சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்குது. மூதாதையர்கள் வழி சொத்து, பரம்பரை சொத்து, பரம்பரையான பதவி, பரம்பரையான கௌரவம் தரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தை பேர் திருமணமாகி கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கோ, இல்லை வந்து குழந்தை பேர் சாதாரணமாகவே வந்து குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு பாக்கியம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். குழந்தை தாமதமாகுது, குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு மருத்துவத்தை நாடியாவது நீங்கள் வந்து ஒரு குழந்தை பேருக்கான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து செஞ்சு போவீங்க. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஈடுபடும் விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து ஒரு பெயரை சம்பாரித்து தரும். தொட்டது துலங்கும்பாங்க இல்லையா? நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் செய்யணும், கௌரவம் சம்மந்தப்பட்ட, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான விஷயமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து முழு மனதால் முழு மனதுடன் நீங்கள் வந்து அந்த காரியத்தில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு வந்து அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இதுதான் ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா அதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது, எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதே போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து எது வந்து மேன்மையான ஒரு போக்கை தரும், அதில் வந்து நம்ம ஈடுபடணும். பெரும் பணம் வரக்கூடிய அமைப்பு காலகட்டங்கள் இதெல்லாம். அதிகப்படியாக ஒரு பணம் வந்து பெரும் பணமே வந்து நம்மகிட்ட வந்து வரும். அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காலகட்டம் கழிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் யோசித்து பார்ப்பீங்க, இதெல்லாம் இவ்வளோ பணம் நம்மகிட்ட எப்படி வந்தது, எப்படி வந்ததுங்கிறதே தெரியலையே அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து இருக்கும். இதுதான் நம்முடைய பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ வந்து ஒரு பலமான ஒரு அமைப்பில் வந்து இதெல்லாம் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து பூர்வீகத்தின் வழியாக வந்த சொத்து பத்துக்களை வந்து விற்பனை செய்து அதன் மூலியமாக ஒரு பெருந்தொகை வர்றது, இல்லை வந்து மாற்றி அமைக்கிறது, இல்லை பூர்வீக சொத்தை வந்து வாங்கக்கூடிய அமைப்பு, அதற்கான ஒரு பெரிய இடத்த வந்து சரி செய்கிறதுங்கிற அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்பட்டு பெருசாக ஒரு மரியாதையை வந்து ஏற்படுத்தி தரும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இது அனைத்தும் மேன்மையான இடத்துல வருது. இந்த செயல்பாடுகளால் நீங்கள் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் நீங்கள் வந்து செயல்படவே இல்லைன்னா கூட உங்களை தேடி வரக்கூடிய இதே போல் விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்துரும், ஒரு மரியாதையை கொடுத்துரும், ஒரு கௌரவத்தை கொடுத்துரும். அடுத்தவங்க வந்து உங்களை வந்து ஒரு மரியாதையாக நடத்துவாங்க. அப்போ கௌரவம், மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ் இதெல்லாம் வந்து உயரக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் வந்து ஒரு நல்ல அனுகூலமான போக்கு இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாடு சம்பந்தமான விஷயம், வெளிநாடு தொடர்பான வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் அப்படிங்கிற மாதிரி வேலை செய்கிறதே வந்து ஒரு வெளிநாட்டு எம்என்சி கம்பெனியில் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல அனுகூலமான போக்கு, ஒரு சம்பள உயர்வு ஏற்படுறதோ அல்லது வந்து வேலையில் வந்து பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி நினச்சதெல்லாம் இப்போ இல்லை இல்லை அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது, அதே மாதிரி ஒரு இடம்லாம் வராது அப்படிங்கிற ஒரு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. அதை தாண்டி வந்து கவர்மெண்ட் அரசு வழியிலையும் நல்ல அனுகூலமான போக்கு. அரசு வழியில் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு காரியத்துக்கோசரம் நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு காத்துட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து உடனே வந்து இப்போல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளோ அல்லது உங்களுக்கே சுப நிகழ்ச்சிகள் ஏதாச்சும் ஒரு திருமணமோ அல்லது வேலை, குழந்தை பேர், வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இதை போன்ற விஷயம், கிரகப்பிரவேசம், இதை போல் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடு கட்டின வீட்டை வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நடப்பதற்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் வந்து குடிசாமி கோயிலுக்கு வந்து போகிற காலமாக இந்த காலம் இருக்கும். ஸ்தல யாத்திரைன்னு சொல்லக்கூடிய கோவில் குளத்துக்கு போகிறது, இறை வழிபாடுக்கு வந்து முன்னிருந்து செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்தது உஷ்ணமான பொருட்கள் பற்றிய வியாபாரம், அது அந்த வியாபாரம் பார்க்குறவங்க வந்து எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உஷ்ணமான பொருட்கள்னா என்னென்னா எரிபொருட்கள், இப்போ பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் சம்பந்தமான வியாபாரம், ஒரு பேக்கரி, ஹோட்டல், இதை போன்ற இது, வெடி பொருட்கள், பட்டாசு விற்கிறவங்கள அதேமாதிரி வெடி பொருட்கள், வெடி சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு இதேமாரி தொழில் பண்ணுறவங்களாம் அந்த தொழிலெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ செய்கிற தொழிலில் வந்து ஒரு உஷ்ணம் சம்மந்தப்படணும், ஒரு வெப்பம் சம்மந்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கணும். அதை போன்ற தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக தொழில் சிறக்கும், பொருளாதாரம் சிறக்கும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா விஷயத்துலேயும் எல்லா வகையிலையும் மேன்மையாக இருக்குது. பொருளாதாரமும் உயரக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது. எல்லா பிரச்சனைகளும் தீரும், எல்லா கஷ்டங்களும் தீரும். மனசில் இருந்த சந்தேகங்கள், குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் தீர்ந்து போய் ஒரு முகத்தில் வந்து ஒரு தேஜஸ், முகம் வந்து ஒரு தேஜஸ் பொலிவோடு இருக்கும், முகம் பொலிவு கிடைக்கும். ஒரு சந்தோஷம், சந்துஷ்டி, நிம்மதியான ஒரு இடமா வந்து அமையும். மனம் குதூகலத்துடன் நிம்மதியை வந்து அனுபவிக்கக்கூடிய காலமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர காலம் வந்து இருக்கும். சுப நிகழ்ச்சிகளோ அல்லது வேறு ஏதாவது இதே மாதிரி ஒரு கௌரவத்தை தரக்கூடிய விஷயங்களில் வந்து தடை தாமதங்கள் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சு அதெல்லாம் வந்து வெற்றி அடையலாம். இதுதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கான குரு வக்ர காலத்தில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ரொம்ப அற்புதமான காலகட்டம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.